அதையும் நாம் விளக்குவோம். இந்த paari saalan மேட்டரில் இந்த திலகாஷ்ட மகிஷபந்தனம் அது என்னன்னு கேட்குறீங்களா? வர அந்த இதுக்கு முதலில் ஒரு விவாதம் அப்படின்னு சொன்னால் என்னவா இருக்கணும்னா, இரண்டு பேர் விவாதிக்கிறார்கள் அல்லது இரு தரப்புகள் விவாதிக்கிறார்கள். ஒவ்வொரு தரப்பும் ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள், வைக்கணும். அந்த கருத்தை முன்வைத்த பிறகு அந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக தரவுகள், ஆதாரங்களை கொடுக்கணும். சரியா? மூன்றாவது கட்டமாக இந்த சொன்ன கருத்துக்கு இந்த தரவுகள் எப்படி வலு சேர்க்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில அனாலஜியும் சேர்த்து சொல்லலாம். இதுதான் விவாதிக்க வேண்டிய மெத்தடு. சரியா? அதில் இந்த லாஜிக்கல் ஃபேலசி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். சரியா? இப்போ அதைத்தான் வந்து நம்ம மிஸ்டர் ஜிகே வந்து எடுத்து பேசியிருந்தார். லாஜிக்கல் ஃபேலசின்னு ஒரு பதினஞ்சு டைப் இருக்குங்க, அதை பற்றி நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இப்போ இதில் முதல் பிரச்சனை வந்து சின்ன பிரச்சனைக்கு வந்துடுவோம். வருண் வந்து கொஞ்சம் ஊண்டாயிட்டார் போல இருக்குது. ஒரு மாடரேட்டராக இருந்து அவர் வந்து இரண்டு தரப்பையும் கையாழ்வாருன்னு நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு, அதாவது அவர் வந்து ஒரு லைட்ரு வெயினில் தான் சொன்னார் மிஸ்டர் ஜிகே. கோபிநாத் மாதிரி உள்ள வந்து ரெண்டு ப தரப்பையும் அப்படி